Welcome to channel7 tamil. நம்ம சேனல்ல பல சுவாரஸ்யமான தகவல்களை பத்தி பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு நம்ம வந்திருக்க இடம் பிள்ளையார்பட்டி. இந்த பிள்ளையார்பட்டி எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூருக்கும் காரைக்குடிக்கும் நடுவுல அமைஞ்சிருக்கு இந்த பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகர் திருக்கோயில். இந்த கோயில் அப்படின்றது ஒரு முக்கியமான கோயில். ஆன்மீக அன்பர்கள் எல்லாரும் அறிந்த ஒரு கோயில். கிபி 4ஆம் நூற்றாண்டுல உருவாக்கப்பட்ட இந்த குடைவரை கோயில் நகரத்தாரோட 9 கோயில்ல ஒன்னா இருக்கு. இந்த கோயில்ல 6 அடி உயரத்துல பத்மாசன நிலையில அமர்ந்திருக்கும் கற்பக விநாயகர் வலது கையில சிவலிங்கத்தை வச்சு யோக நிலையில உலக நன்மைக்காக ஞான தவம் புரிகிறாரு அப்படின்னு சொல்றாங்க. கிபி 7ஆம் நூற்றாண்டுல வாதாபியிலிருந்து விநாயகர் சிற்பத்தை சிறுதொண்டர் கொண்டு வந்த பிறகுதான் விநாயகர் வழிபாடு தமிழ்நாட்டுல வந்துச்சு அப்படின்னு சொல்லி ஒரு கருத்து நிலவுது. ஆனா அந்த கருத்து உண்மை கிடையாது. பிள்ளையார்பட்டியில விநாயகர் வழிபாடு அப்படின்றது பல்லவர் காலத்துக்கு முன்னாடி இருந்தே இருக்கு. அதாவது கிபி 5ஆம் நூற்றாண்டை சேர்ந்ததுதான் இந்த விநாயகர் வழிபாடு. அதுக்கு சான்றுதான் இந்த கற்பக விநாயகர் கோயில். நாட்டுக்கோட்டை நகரத்தாரோட நவ கோயில்கள்ல ஒன்னா இருக்கிற இந்த பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகர் திருக்கோயில் நகரத்தாரோட திட்டமிட்ட அழகான கட்டிடக்கலைக்கு ஒரு எடுத்துக்காட்டாகவே திகழுது அப்படின்னு சொல்லலாம். கிபி 4ஆம் நூற்றாண்டுல கற்பக விநாயகரோட சிற்பத்தை வடிவமைத்த சிற்பி அது பக்கத்திலேயே அவரோட கையெழுத்தையும் கல்வெட்டுல செதுக்கியிருக்காரு. அந்த சிற்பியோட பேரு எக்காட்டூர் கோன் பெரு பரணன் அப்படின்றதுதான். பொதுவா நீங்க விநாயகரை எல்லா கோயில்கள்லயும் 4 கரங்களோட பார்த்திருப்பீங்க. ஆனா இந்த கோயில்ல 2 கரங்கள் மட்டும்தான் காணப்படும் சிற்பத்துல. உலகில் 2 கரங்களோட காணப்படுற விநாயகர் சிற்பங்கள் 2 மட்டும்தான் இருக்கு. ஒண்ணு இப்ப நம்ம பார்க்கிற பிள்ளையார்பட்டியில இருக்க கற்பக விநாயகர் கோயில், இன்னொன்னு ஆப்கானிஸ்தான்ல இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. இந்த கோயில்ல இருக்க விநாயகரோட சிறப்பு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இங்க இருக்க விநாயகரோட துதிக்கை வளம் சுளித்ததா இருக்கும். 2 கரங்கள் மட்டும்தான் இருக்கும். அங்குச பாசங்கள் இல்லாமல் இருக்கும். அதாவது விநாயகர் வயிறு ஆசனத்துல படியாம அர்த்தபத்த ஆசனம் போல கால்களை மடிச்சு உட்கார்ந்திருப்பாரு. இங்க இருக்க விநாயகருக்கு தேசி விநாயக பிள்ளையார் அப்படின்ற இன்னொரு பேரும் இருக்கு. அதாவது அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, ஒளியும் அழகும் பொருந்திய விநாயகர் அப்படின்றது பொருள். உண்மையிலே அதுக்கு ஏத்த மாதிரி அழகான ஒரு அமைப்புல தான் இந்த கோயில்ல இருக்க சிற்பமும் இருக்கும். அதே மாதிரி தேசிகன் அப்படின்றதுக்கு வணிகன் அப்படின்றதும் ஒரு பொருளா இருக்கிறதுனால இங்க இருக்கிற வணிகத்தை மையமா கொண்ட நாட்டுக்கோட்டை நகரத்தாருக்கு குலதெய்வமாவும் இந்த விநாயகர் திகழ்றாரு.
இந்த கோயிலோட அலங்கார மண்டபத்துல உட்பக்க சுவர்ல மூலிகையால வரையப்பட்ட வலம்புரி விநாயகரோட பெரிய ஓவியம் ஒண்ணு இருக்கு. இன்னைக்கும் அது பளிச்சுன்னு பார்க்கிறவரை பரவசப்படுத்துற மாதிரி இருக்கு. இந்த ஓவியத்தை எந்த திசையில நின்னு பார்த்தாலும் விநாயகர் நம்ம பார்க்கிற மாதிரியே இருக்கும். அதே மாதிரி இங்க இருக்க நடராஜரோட செப்பு திருமேனியில ஒரு அதிசயம் இருக்கு. அதாவது அந்த சிற்பத்துல இருக்க செம்புலான ஒரு டமாரத்தை தட்டினா உண்மையான டமாரத்துல என்ன சத்தம் கேக்குதோ அதே சத்தம் அந்த செம்புலான டமாரத்துல கேட்கும். இது ஒரு அதிசயமாவே பார்க்கப்படுது. கண்டிப்பா நீங்க காரைக்குடி பக்கம் வந்தீங்கன்னா நீங்க முக்கியமா பார்க்க வேண்டிய வழிபாட்டு தலங்கள்ல ஒரு முக்கியமான இடமா இந்த பிள்ளையார்பட்டி இருக்கு. நன்றி.